ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது தமிழ் மாதங்களான வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி மாதங்களில் முதல் தேதியாகும். இது விஷ்ணுவின் அருளை பெற ஒரு சிறப்பு வாய்ந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது பல ஏகாதசி விரதங்களை மேற்கொள்வதற்கு சமமான பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. வருடத்தில் நான்கு முறை வரும் இந்த நாளில் சூரியன் குறிப்பிட்ட ராசிகளை கடக்கும்போது விஷ்ணுவை வழிபடுவது சிறப்பு. இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு மன அமைதியும் செல்வத்தையும் தரும் என்பது நம்பிக்கை. சூரியன் ரிஷபம், கும்பம், விருட்சிகம் மற்றும் சிம்மம் ஆகிய ராசிகளை கடக்கும்போது இந்த புண்ணிய காலம் வரும். விஷ்ணுவையும் கருடனையும் வழிபட்டால் செல்வம் பெருகும், பணநிலை உயரும், சமூகத்தில் மரியாதை கிடைக்கும், மனம் தூய்மையாகும், மனதில் நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கும். பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து சிறப்பு பிரார்த்தனைகளில் பங்கேற்பார்கள். இதன் மூலம் விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை பெறலாம். இந்த நேரத்தில் பக்தர்கள் விஷ்ணுவுக்கு பழங்கள், வாசனை மலர்கள், துளசி இலைகள், தூபம் மற்றும் பிற பொருட்களை வழங்குவார்கள். இந்த காணிக்கைகள் விஷ்ணுவை மகிழ்விக்கும். மேலும் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் செழிப்பை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. கடுமையான கஷ்டமா, கொடுமையான வாழ்க்கையா, மன நிம்மதி இல்லையா, தொழில் வளர்ச்சி இல்லையா, பெரும் நஷ்டமா, கடனா, திருமணம் சம்பந்தமான சங்கடங்களா, குழந்தைகள் சம்பந்தமான பிரச்சனையா, விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை மனதார வழிபடுங்கள். கார்த்திகை முதல் நாளான நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்று முப்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள்ளான இந்த நேரத்தில் ஒரே ஒரு வழிபாட்டினை மட்டும் செய்தால் நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். பெருமாள் கோவிலுக்கு சென்று கொடி மரத்தை வணங்கிவிட்டு இருபத்தேழு பூக்களை கையில் வைத்துக்கொண்டு இருபத்தேழு முறை கோவில் பிரகாரத்தை வலம் வாருங்கள். ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு பூவை கொடி மரத்திற்கு முன் வைத்து பக்தியுடன் வணங்குங்கள். இருபத்தேழு சுற்று முடிந்த பின்பு மீண்டும் கொடிமரத்திற்கு முன் விழுந்து நமஸ்காரம் செய்து தியானியுங்கள். பின்பு தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு தங்களின் பிரார்த்தனையை மனமுருகி சொல்லுங்கள்.
தங்களின் நியாயமான கோரிக்கை எதுவானாலும் அடுத்த மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் முடிவடைவதற்குள் நிறைவேறியே தீரும். கோவிலுக்கு செல்ல வாய்ப்பில்லாதவர்கள் வீட்டிலேயே பெருமாள் படத்தை வைத்து மேலே சொன்ன முறையில் கொடிமர நமஸ்காரம் செய்வது போல கோவில் பிரகாரம் வலம் வருவதைப் போலவும் மானசீகமாக மனதில் தியானித்து பெருமாளை வழிபாடு செய்யலாம். அல்லது வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு அல்லது விக்கிரகத்திற்கு முன் விளக்கேற்றி அதை இருபத்தி ஏழு முறை சுற்றி வரலாம். மேலே சொன்ன முறையில் வழிபாடு செய்வதால் பெருமாளின் பேரருள் கிடைக்கும். வாழ்க்கையில் நலம் கூடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.